மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த உடைய மாசி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார்? பொதுவாகவே பாருங்கள், அதாவது மிதுன ராசி அப்படின்னா புதனுடைய ராசி. புதன் பகவான் யாருன்னா கல்விக்கு அதிபதி. பொதுவாக ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு வேலையை செய்யும். அதில் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி புதன். கல்வியில் அவரு தான் எட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கல்விக்கு அதிபதி புதன் தான். அதுக்காக தான் அவர் வந்து புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் இப்போ உக்காந்துருக்கக்கூடிய இடம் பாருங்க, ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். ஒன்பதாம் இடம்னு சொல்கிறது பாக்கியஸ்தானம். பொதுவாக பாக்கியஸ்தானம் அப்படின்னா ஒவ்வொன்றுமே நம்ம எதிர்பார்க்கறது ஒன்பதாம் இடம் தான். பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்குது, ஒவ்வொரு வரம் கேட்பாங்க. அது எல்லாமே அந்த கேட்குற வரமெல்லாம் எத்தனாம் இடம்னா ஒன்பதாம் இடம் தான். எனக்கு புத்திர பாக்கியம் கொடுங்க, திருமண பாக்கியம் கொடுங்க, சொந்த வீட்டில் உட்கார்ற பாக்கியம் கொடுங்க, இது போல கேட்போம். அது எல்லாமே இந்த ஒன்பதாம் இடம் தான். ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், சரிங்களா? அந்த ஒன்பதாம் இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் போய் உக்காந்துருக்கிறது அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா உங்களுடைய நல்லது கெட்டது, உங்களோட கஷ்ட நஷ்டம் யாருக்கு தெரியுமோ இல்லையோ, உங்கள் ராசிக்கு அதிபதிக்கு தெரியுமில்ல. அப்போ அந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவானே ஒன்பதாம் இடத்துல போய் உக்காந்துருக்கிறது ஒரு அற்புதமான வாய்ப்பு. என்ன ஒரு விஷயம், பதிமூணாம் தேதி வரை புதன் பகவான் வந்து இயல்பு நிலையில் இருப்பார், சரிங்களா? நல்லது கொடுத்துட்டு இருப்பார். பதிமூணாம் தேதிக்கு மேலே அந்த கும்பராசியில் ஒன்பதாம் இடத்துல என்ன பண்ணிடுவார்னா வக்கரத்துக்கு போகிறார். அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க, பதிமூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் எதை செய்கிற மாதிரி இருந்தாலும் துணிஞ்சு பண்ணுங்க. கொலையும் பண்ணலாம், கொள்ளையும் அடிக்கலாம், ஜமாளிச்சுட்டு வந்துடுவீங்க, சரிங்களா? அதாவது நிறைய பேருக்கு நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்குறோம், ஆக்சிடென்ட் ஆகி பொழைச்சவங்களும் இருக்கிறாங்க, கல்லு தடிக்கு விழுந்து செத்தவங்களும் பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்பு கிடையாது, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பதிமூணாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வக்கரமாகிறதுனால மூணு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். முதல் விஷயம், உதவி செய்ய போனால் கூட உபத்திரத்தை தேடிட்டு வந்துடுவீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. மாமனுக்கு ஒரு பிரச்சனை, மச்சானுக்கு ஒரு பிரச்சனை, நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, உறவுகளுக்கு ஒரு பிரச்சனை, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை போனீங்கன்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் வக்கரத்தில் போகிறார் இல்லையா? அப்போ இயல்புக்கு மாறாக தானே வேலை செய்வார், கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டாவது, பண விஷயத்தில் கவனமாக இருங்க.
ஒருத்தருக்கு பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, முன்ன நிற்கிறது, பண விஷயத்தில், அதாவது பேங்கு விஷயம், டாக்குமெண்ட் விஷயம், அலுவலக விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன் சொல்கிறேன்னா, நான் முன்னே சொன்ன மாதிரி தான், பதினாலாம் தேதியிலிருந்து புதன் வக்கரத்துக்கு போயிட்டாருன்னா வாங்கி கொடுத்த இடத்துல நம்பிக்கை துரோகம் ஏற்படும். அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் கட்டுற மாதிரி ஆகிடும். ஆல்ரெடி வாங்கி கொடுத்தீங்கன்னா கட்டிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, பொறுமையை கடைபிடிங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் சிந்திச்சு செயல்படுங்க. முதல்ல இந்த விஷயம் செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த காரியம் பண்ணனா நமக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றத ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு அப்புறம் முடிவெடுங்க. முடிவு எடுத்துட்டு யோசிக்காதீங்க, சரிங்களா? இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, குறிப்பாக பதிமூணு தேதி வரைக்கும் புதன் இயல்பு நிலையில் இருக்கிறதுனால யாருக்கும் அந்த பாதிப்பு இல்லை. பதினாலாம் தேதியிலிருந்து அவர் வக்கரத்தில் போகிறதுனால சில விஷயங்கள் இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். கிட்டத்தட்ட நம்ம வாய் நமக்கு எதிரியாகிற மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் பொதுவாக உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அப்போ தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் போய் பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது அருமையான வாய்ப்பு. ஏன்னா நான் முன்னே சொல்லியிருக்கேன், ஒன்பதாம் இடம்ன்றது ஒரு அற்புதமான இடம். ஒவ்வொரு மாதமும் நிர்ணயிக்கிறது வரவு செலவு யாருன்னா இந்த சூரியன் தான். உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன், அவர் வந்து பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால இந்த மாதத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த மாசி ஒன்றாம் தேதியிலிருந்து மாசி மாதம் முப்பது தேதி வரைக்கும் அவர் ஒன்பதாம் இடத்துலேயே தான் இருப்பார். நிச்சயமாக உங்களுக்கு அதாவது எதிர்பார்க்குற அந்த வேலை வாய்ப்புகள், நீங்கள் எதிர்பார்க்குற அந்த இண்டிவிஜுவலான கேள்விகள் உங்கள் ஜாதகம் நல்லபடியாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது நடந்தே தீரும், சரிங்களா? அதே அடுத்தபடி பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி. எப்பயுமே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த சுக்கிரன் தான். இந்த மாதத்தில் இதுக்கு முதல்ல பார்த்தா உங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான வாய்ப்பு சூப்பராக இருக்குது. குறிப்பாக பதினேழாம் தேதிக்கு மேலே. ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான், சரிங்களா? அந்த சுக்கிர பகவான் வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாளில் கிட்டத்தட்ட சுருக்கமாக சொல்லணும்னா ராவு காலம் பத்தரை டு பன்னெண்டு மணிக்கு துர்க்கை அம்மன் அல்லது அம்மன் கோயில் பக்கத்தில் இருந்தால் போய் நல்ல எண்ணெய் நல்ல எண்ணெயில் எலுமிச்சம்பழத்தில் தீபம் போட்டு கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை ராவு காலம் பத்தரை டு பன்னெண்டு மணிக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் கும்பிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே சுக்கிரன் தான். அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விளக்க போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பாக பெருகும், சரிங்களா? ஏன்னா இந்த எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, சுக்கிரனும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ நான் சொன்ன மாதிரி சுக்கிரன், புதன், சூரியன் இந்த மூணு கிரகம் ஒரு இடத்துல தான் இருக்குது. அப்போ அந்த மூணு கிரகம் ஒன்றா இருந்து ரெண்டு யோகத்தை பார்க்குறாரு.
புதன் போய் சூரியனை பார்க்கறதுனால, அதாவது புதன் ஆதித்ய யோகம், சுக்கிரன் போய் சூரியனை பார்க்கறதுனால சுக்கிரன் ஆதித்ய யோகம், சுக்கிரன் ஆதித்ய யோகம், புதன் ஆதித்ய யோகம். இந்த ரெண்டு யோகமும் உங்களுக்கு ஒன்பதாவது பாவகத்தில் அந்த பாக்கியஸ்தானத்தில் ஏற்பட்டிருக்கிறதுனால முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வெற்றி நிச்சயம், மாற்றமே கிடையாது. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்போ உங்களுக்கு அந்த ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, உங்களுக்கு பதினாறு தேதி வரைக்கும் அவர் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருப்பாருங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா பதினேழாம் தேதி அன்னைக்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு மாறிடுவார். கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு மாறிடுவார். பத்தாம் இடம்னா நம்ம என்ன சொல்கிறோம்? தொழில் ஸ்தானம். அப்போ உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும், தொழில் இருக்கிற தடைகள் எல்லாம் விலகும், சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கிரன் போய் என்ன பண்ணுறாருன்னா உச்சத்தில் உட்காந்துருவார். அதுதான் உங்களுக்கு ஒரு ஹைலைட்டு. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி பத்தாம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சிருவார். உச்சம்னா என்னங்க, நீச்சம்னா என்ன? ஒரு சிலருக்கு குழப்பம் இருக்கும். அதாவது ஒரு கிரகம் நூறு டிகிரியில் இருக்கும்போது உச்சம் அடையும் போது அந்த கிரகம் நூறு டிகிரியிலிருந்து இரநூறு டிகிரிக்கு போய் அவர் நமக்கு நல்லது பண்ணுவார். நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நூறு டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகம் ஜீரோக்கு வந்துடுவார், வேலை செய்யாது. மொபைலில் நூறு சார்ஜ் நூறு ச சதவீத சார்ஜிலிருந்து அது ஆன் ஆகாத மாதிரி, அதாவது நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா வேலை செய்ய மாட்டார். புரியுதுங்களா? ஏன்னா இது வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி உச்சத்தில் போய் உட்காரும்போது பதினேழாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு புத்திர செல்வங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே சமயத்தில் அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் மங்களக்காரகன் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். பதினோரு தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து உறவுகளுக்குள்ளார கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டாவது செவ்வாய் போய் கெட்டு போயிட்டார் எட்டாம் இடத்துல. ஏன்னா ஒரு கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் ஒரு கிரகம் உட்கார கிரகம் வேலை செய்யாது, சிரமத்தை தான் கொடுப்பார். அப்போ செவ்வாய் போய் எட்டில் உட்காரும் போது என்ன பண்ணுவான்? கடன் சுமைகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால தேவையில்லாதவர்களுக்கு நம்ம கடன் வாங்கிடுவோம். உங்கள் கையில் என்ன பட்ஜெட் இருக்கோ அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிங்க. அளவுக்கு மீறி வச்சா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா பட்ஜெட்டுக்குள்ளார கணக்கு வச்சுக்கோங்க. குறிப்பாக பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து எட்டில் உட்காந்துருக்கிறது நல்லதில்லை. சரிங்களா? அதனால் உங்களுக்கு பதினொன்றாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாய் போயிட்டாருன்னா அதுக்கு மேலே தான் உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை. ஒவ்வொருத்தருக்கும் அந்த கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது விற்றாதான் நம்ம சமாளிக்க முடியும், இது அழிச்சாதான் நம்ம வாழ முடியும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அது வந்து பதினொன்றாம் தேதிக்கு மேலே தான் உங்கள் நினைச்ச அந்த எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு வெற்றியில் போய் முடியும். சரிங்களா? பதினொன்றாம் தேதி வரைக்கும் தயவு செய்து சொல்கிறேன், அதாவது லோன் போட்டு வண்டி எடுக்கிறதோ, கார் எடுக்கிறதோ, ஒரு விஷயம் பண்ணுறதோ, கடன் வாங்கி ஒரு விஷயம் செய்கிறதோ தயவு செய்து வேண்டாம். கையில் இருக்கிறத இருப்பு வச்சு பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு குழப்பத்தில் போய் நீங்கள் உட்காந்துருவீங்க. அவசரப்பட்டுட்டோமோ, பொறுமையாக இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக குழப்பத்தில் போய் உட்கார வேண்டாம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா குரு வந்து உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்தார். அதாவது ஜென்மத்தில் வந்த குரு செருப்பால் அடித்தாலும் போக மாட்டான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஜென்மத்தில் வந்த குரு நல்லா தான் இருந்தது. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாசமாக தான் உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன் நல்லா இல்லைன்னா குரு வந்து இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். ஜென்மத்தில் உட்காந்த குரு வக்கரத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவார்னா குழப்பங்கள் கொடுத்துட்டார், மன வேதனை கொடுத்துட்டார், மன அழுத்தத்தை கொடுத்துட்டார், நிறைய போராட்டத்தை கொடுத்துட்டார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அதாவது மற்ற கிரகங்கள் வந்து பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார். ஆனால் குரு வந்து அப்படி இல்லை. பார்க்குற கிரக வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், அவர் உக்காந்த வீட்டுக்கும் நல்லது செய்வார். அவர் மட்டும்தான் குரு. ஆனால் குரு வக்கரத்தில் போனதுனால தான் உங்களுக்கு நல்லா இல்லாமல் இருந்தது. அதனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்கரம் வந்து நிவர்த்தி ஆகிறார். அப்போ நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்துடுறாரு இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் எப்படி பார்த்தாலுமே எனக்கு தெரிஞ்சு மிதுன ராசிக்காரங்களுடைய நிலைமை இந்த மாதம் மாறப்போகுதுன்றதுல மாற்றம் இல்லை. நான் சொன்ன மாதிரி குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, அது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் பதினாலாம் தேதிக்கு மேலே வந்து ஒரு வக்ரமாகிறதுனால தான் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லியிருந்தேன். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அதை மட்டும்தான், சரிங்களா? கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க, நிதானம் கைப்பிடிங்க. பொதுவாகவே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லதுன்னு நம்ம சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வேற உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஜீவன சனியாக இருக்கிறதுனால கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம், தனிச்சு ஒரு விஷயம் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.